அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் விளங்கி கொண்டு அதன்படி ஜீவிக்கத்தக்க இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 1 நாளாகமம் 25வது அதிகாரம் 1-31 வரை நாம் வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 25வது அதிகாரம் 1-31 வரை. மேலும் சுரமண்டலங்களாலும் தம்புருகளாலும் கைத்தாளங்களாலும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாப், ஏமான், எதுத்தூன் என்பவர்களின் குமாரரில் சிலரை தாவீதும் தேவாலய சேனைகளின் பிரபுகளும் ஊழியத்திற்கென்று பிரித்து வைத்தார்கள். தங்கள் ஊழியத்தின் கிரியைக்கு குறித்து வைக்கப்பட்ட மனுஷர்களின் தொகையாவது: ராஜாவினுடைய கட்டளை பிரமாணமாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாப்பின் வம்சத்தில் இருக்கிற ஆசாப்பின் குமாரரில் சக்கூர், யோசேப்பு, நெதானியா, அஷரேலா என்பவர்களும், கர்த்தரை போற்றி துதித்து தீர்க்கதரிசனம் சொல்லுகிற தங்கள் தகப்பனாகிய எதுதூனின் வசத்திலே சுரமண்டலங்களை வாசிக்க எதுதூனின் குமாரனாகிய கெதாலியா, சேரி, எஷாயா, அஷீபியா, மத்தித்தியா என்னும் 6 பேரும், கொம்பை தொனிக்க பண்ண தேவ விஷயத்தில் ராஜாவுக்கு ஞான திருஷ்டியுள்ள புருஷனாகிய ஏமானின் குமாரன் புக்கியா, மத்தானியா, ஊசியேல், செபுவேல், எரிமோத், அனானியா, அனனி, எலியாத்தா, கிதல்தி, ரொமாந்தியேசர், யோசபேஷாமா, மலேத்தி, ஓத்திர், மகேசியோத் என்பவர்களுமே. இவர்களெல்லாம் ஏமானின் குமாரராய் இருந்தார்கள். தேவன் ஏமானுக்கு 14 குமாரரையும் 3 குமாரத்திகளையும் கொடுத்தார். இவர்கள் அனைவரும் ராஜாவுடைய கட்டளை பிரமாணமாய் கர்த்தருடைய ஆலயத்தில் தாளங்கள், தம்புரங்கள், சுரமண்டலங்களாகிய கீத வாத்தியம் வாசிக்க தேவனுடைய ஆலயத்தின் ஊழியமாக அவரவர் தங்கள் தங்கள் தகப்பன்மாராகிய ஆசாப், எதுத்தூன், ஏமான் என்பவர்கள் வசத்தில் இருந்தார்கள். கர்த்தரை பாடும் பாடலை கற்றுக்கொண்டு நிபுணரான தங்கள் சகோதரரோடு கூட அவர்கள் இலக்கத்திற்கு 288 பேராயிருந்தார்கள். அவர்களில் சிறியவனும் பெரியவனும் ஆசானும் மாணக்கனும் சரிசமமாய் முறை வரிசையாக சீட்டு போட்டு கொண்டார்கள். முதலாவது சீட்டு ஆசாப் வம்சமான யோசேப்பின் பேர் வலிக்கும், இரண்டாவது கெதாலியா அவன் சகோதரர் அவன் குமாரன் என்று 12 பேர் வலிக்கும், மூன்றாவது சக்கூர் அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். நான்காவது இஸ்ரி அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். ஐந்தாவது நெத்தானியா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். ஆறாவது புக்கியா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். ஏழாவது எசரெல்லா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்று 12 பேர் வலிக்கும். எட்டாவது எஷாயா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். ஒன்பதாவது மத்தானியா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். பத்தாவது சிமேயா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்றும் 12 பேர் வலிக்கும். 11வது அசாரியேல் அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 12வது அஷாபியா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்றும் 12 பேர் வலிக்கும். 13வது சுபேவேல் அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 14வது மத்தித்தியா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 15வது எரேமோத் அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 16வது அனானியா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 17வது யோஸ்பெக்சா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 18வது ஆனானி அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 19வது மலோத்தி அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 20வது எலியாத்தா அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 21வது ஓத்தி அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 22வது கிதல்தி அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 23வது மகேசியாத் அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும். 24வது ரொமாந்தியேசர் அவன் குமாரர் அவன் சகோதரர் என்னும் 12 பேர் வலிக்கும் விழுந்தது. ஆமேன். இன்றைய நாளின் இந்த அதிகாரம் இசை வாசிக்கக்கூடியவர்கள், இசையில் இருக்கக்கூடியவர்களின் எப்படி அவர்கள் பிரித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பிரிவை, இந்த பிரித்தலை தாவீது மாத்திரமல்ல, தாவீதோடு சேர்ந்து படைத்தலைவர்களும் இந்த ஊழியத்தில் இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேலுக்காக இசைக்காரர்களை அல்லது ஆராதனை தலைவர்களை தேர்ந்தெடுப்பதிலும் ஒழுங்குபடுத்துவதிலும் படைத்தலைவர்களும் பங்கெடுத்துக் கொண்டார்கள். அதிலிருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இந்த இஸ்ரவேல் தேசத்தின் பாதுகாப்புக்கு தேவன் ஆராதனைக்கும் முக்கியத்துவம், தாவீது ஆராதனைக்கு முக்கியத்துவம் தந்தார். அப்ப அந்த படைத்தலைவர்களாகவே இல்லை, அவர்களும் ஆவிக்குரிய ஜீவித்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தார்கள். அவர்களும் ஒரு ஆவிக்குரிய மனிதர்களாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சங்கீத கருவிகளை கொண்டு இந்த இசை வாசிக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் தீர்க்க தரிசனமும் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். முக்கியமாக மூன்று குடும்பத்தை குறித்து நாம் இங்க பார்க்கிறோம். ஆசாப்பின் வசத்தில் இருக்கிற ஆசாப்பின் குமாரர் மன்னிக்கணும், ஓகே, தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாப், ஏமான், எதுத்தூன், இந்த மூன்று பேர்களிலிருந்து இவர்கள் குடும்பங்கள் முழுவதுமாக இங்க ஊழியம் செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய இந்த இசை ஊழியம் நல்லா கேட்பதற்கு மாத்திரம் அல்ல, அல்லது பாடுவதற்கு மாத்திரமல்ல, அது பரிசுத்த ஆவியானவர் ஆவியின் வரமாகவும் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஒரு வரமாகவும் அவர்கள்கிட்ட இருந்ததாக நாம் பார்க்கிறோம். ஒரு காரியம் நீங்க கவனிக்கணும். இன்னைக்கு சர்ச்சில் இசை வாசிக்கக்கூடியவர்கள், நான் நேற்று இதை குறித்து பேசினேன். இசை வாசிக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக ஏன் இருக்கணும்னா, நீங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்கு சர்ச்சில் இல்லை. சர்ச்சோட வர்ஷிப் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, அது ஆவி நிறைந்த ஒரு ஆராதனை. அந்த ஆவி நிறைந்த ஆராதனை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் நீங்க தேவனுடைய பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். இங்க நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள் பெர்ஃபார்ம் பண்றதுக்காக அங்க தேர்ந்தெடுக்கப்படலை. தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரை முற்றிலுமாக அவர்கள் அவருக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அவர்களுக்கிட்டிருந்த தீர்க்க தரிசனமும் அவர்கள் சொன்னார்கள். இசை வாசிக்கிறது மாத்திரமல்லாதபடி அவர்கள் தீர்க்க தரிசனமும் சொன்னார்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இப்ப ரொம்ப ஜாக்கிரதையா அந்த ஊழியத்தை அவர்கள் செய்தார்கள். ஆசாப், எதுதூன் மற்றும் ஏமான் இவர்கள் மூவரும் அவர்களுடைய குடும்பங்களும் இந்த ஊழியத்துல முக்கிய பங்கை வகித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, ஆசாப்பை குறித்து நம்ம பார்த்தா சங்கீதம் 50லிருந்து 73 வரை சங்கீதம் 50 மற்றும் சங்கீதம் 73 83 வரை இந்த சங்கீதங்கள் ஆசாப்பினால் வாசிக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா சங்கீதம் 50 மேலே அந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சங்கீதம் 1வது வசனம், 50வது சங்கீதம் 1வது வசனத்துக்கு மேலே ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்குள்ள ஆசாப்பின் சங்கீதம். அப்ப தாவீது இயற்றிய வரிகளுக்கு அந்த சங்கீதங்களை, அந்த ராகங்களை போட்டது இப்படியாப்பட்ட சங்கீதக்காரர்கள், ஐ மீன்ஸ் மியூசிஷியன்ஸ், இசைக்காரர்கள் என்று நாம் பார்க்கிறோம். இவர்கள் மிகுந்த திறமையும் ஆவியினால் அபிஷேகம் நிறைந்தவர்களுமாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. இவர்களுக்குள்ள சிறியவர்கள் பெரியவர்கள் என்று இல்லை, ஆசிரியர்கள் மாணவர்கள் என்று இல்லை, எல்லாருக்கும் சமமாக அவர்களுடைய வாய்ப்புகள் வழங்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். ஒரு காரியத்தை நீங்க கவனித்தீங்கன்னா 288 பேர் இதுல நிபுணராக, அதாவது நன்கு பயிற்சி பெற்ற வாசிக்கக்கூடியவர்களாக இருந்ததாக 7வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அதே போல 24 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கடந்த அதிகாரத்தில் ஆசாரியர்கள் 24 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது போலவே இசைக்கலைஞர்களும் 24 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டார்கள். இதனால ஆலயத்துல தொடர்ந்து எப்போதுமே ஆராதனை இருந்து கொண்டிருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, முதல் சொன்னது போல சிறியவர்கள் பெரியவர்கள் இல்லை, எல்லாருக்கும் சம வாய்ப்பு. அந்த சீட்டு போட்டு தான் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் சிறியவர்கள், இவர்கள் நன்றாக வாசிப்பார்கள், இவர்கள் குறைவாக தான் அப்படியெல்லாம் இல்லை. நன்றாக வாசிக்கிறவர்களுக்கும் வாய்ப்பு தரப்பட்டது. திறமையானவர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரப்படலை.
வாசிக்க முடியாதவர்களும் கற்றுக்கொள்வதற்கும் அவர்கள் கற்றுக்கொள்வதற்காகவும் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த ஒவ்வொருவரும் இசையாலும் பாடலாலும் தேவனை தேவாலயத்தில் துதிப்பதற்காக வாய்ப்பு பெற்றார்கள். 24 பிரிவு இவர்களுக்குள் இருந்ததாகவும் நான் முதல் சொல்லியிருந்தேன். எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இந்த இசைக்கும் பாடல் பாடுகிறவர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது என்று பார்த்தீங்களா? இன்னைக்கு திருச்சபையில இசை பாடல் ஆராதனை ரொம்ப நேர்த்தியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அது இருக்கணும். தேவனை மாத்திரமே மகிமைப்படுத்தக்கூடிய நேரமாக இருக்கணும். தவிர இசை வாசிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய திறமையை காட்டுவதற்கும் பாடல் பாடக்கூடியவர்கள் அவர்களுடைய திறமையையும் காட்டுவதற்கான ஒரு நேரம் கிடையாது. அது அவர்களை முக்கியத்துவம் படுத்தக்கூடிய ஒரு நேரம் இல்லை. நிறைய நேரங்களில் இங்கே ஒரு காரியம் நான் படிக்கிறப்ப தெரிந்து கொண்டேன். குரல் சரியா இல்லைன்னா பாட அனுமதிக்க மாட்டாங்க ஒரு சில திருச்சபைகள்ல. ஆனால் இங்கேயோ முடியாதவர்களுக்கும் கற்றுக்கொள்வதற்காக பங்கு வகிக்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். சிறியோர் பெரியோர் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக வழங்கப்பட்டது. அதனால திருச்சபையில அவர்களுக்கு பாட வரலையா, பாட தெரிந்தவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. இசை வாசிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு கற்றுத்தாங்க. சில நேரங்கள் அந்த ஸ்கேல்ல இல்லை அந்த ஒரு ராகத்துல பாட மாட்டாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கற்றுத்தாங்க. அவர்களை கூப்பிட்டு நேரம் எடுத்து கற்றுத்தாங்க. நீங்க உங்களுக்கு படிக்கிற ஆர்வம் இருக்கு, வாங்க நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பா நீங்க மனபாரத்தோடு பரிசுத்தாவியானவரை முன்னுக்கு வைத்து கற்றுத்தந்தீங்கன்னா கண்டிப்பா அவர்கள் கற்றுக்கொள்வார்கள், ஆண்டவர் நடத்துவார். ஆனால் நீங்கள் கற்றுக் கொடுக்காதபடி அவர்களை கேவலப்படுத்துவதும் அல்லது அவர்களுக்கு வாய்ப்பு தராம போறதுன்னா கடவுள் உங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்பாரு. இங்க வசனம் ரொம்ப தெளிவா இருக்கு. அவர்களில் சிறியவனும் பெரியவனும் ஆசானும் மாணவனும் சரிசமமான முறை வரிசையாக சீட்டு போட்டு கொண்டார்கள். அப்ப ஆசிரியருக்கு எவ்வளவு தூரத்துக்கு தெரிஞ்சிருக்கும், மாணவனுக்கு குறைவா தானே தெரிஞ்சிருக்கும். ஆனா இருந்தாலும் மாணவனுக்கும் சரியான சரிசமமாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது.
ஆண்டவர் இப்படிதான் சர்ச் இருக்கணும்னு நினைக்கிறாரு. உயர்வானவன் தாழ்வானவன் இருக்கக்கூடாது, எல்லாம் சரிசமமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறாருங்க. இந்த நாளின் அதிகாரம் ரொம்ப அழகா இசையை குறித்தும் எப்படி அவர்கள் பிரித்தார்கள், எத்தனை பேர் இருந்தார்கள், எத்தனை குழுக்களாக இருந்தது என்று நாம் பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா வாசற் காக்கிறவர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஜெபம் செய்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த இந்த தேவ வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பாவங்கள் குற்றக்குறைகளை மன்னியும். எங்களுக்குள்ள எங்கள் திருச்சபைக்குள்ளும் ஏற்ற தாழ்வுகள் இல்லாதபடி எல்லாரும் சமம் என்று நாங்கள் உணர்ந்தவர்களாக, முக்கியமாக இசை எங்களுடைய திருச்சபையில தேவனை மகிமைப்படுத்துவதற்காகவும் பாடல்கள் தேவனை மாத்திரமே துதிப்பதற்காகவும் இருக்கத்தக்க ஆண்டவரே, எங்களை பெருமைப்படுத்துவதற்கும் எங்களுடைய திறமைகளை நாங்கள் முன்வைத்து காட்டுவதற்காக இல்லாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாள் எல்லாருக்கும் சமாதானமான நாளாக இருக்கட்டும். இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க.